என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அன்பு உறவுகள் நம்ம கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா பண கஷ்டம் அதிகமா இருக்கு, தாங்க முடியல, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வீட்டுல பணமே தங்க மாட்டேங்குதுங்க ஐயா. சம்பாதிக்காம இருந்தா பரவாயில்லை, நாங்க சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம், ஆனா எங்கனால சேமிக்க முடியலையே, ஏதாவது ஒரு விரயம் வந்துகிட்டே இருக்குதுங்க ஐயா, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தா சொல்லுங்களேன். அதாவது லட்சுமி ஐஸ்வர்யம் வீட்டுல நிரந்தரமாக தங்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சொன்ன விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன், முயற்சி பண்ணி பாருங்க, எல்லாம் நம்பிக்கை தானே, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் 100% உண்டுங்க. என்ன செய்யணும்? அரச இலை நமக்கு தேவைப்படுங்க. ஒரு அரச இலை இருந்தா போதும். பசும் சாணம் கண்டிப்பாக வேணுங்க. கண்டிப்பா பசும் சாணம் ஒரு கொஞ்ச அளவு நம்ம கிடைச்சா போதும். இந்த பசும் சாணமும் அரச இலையும் தான் நமக்கு இந்த வீட்டுல லட்சுமி யோகத்தை தரப்போகுது. செய்முறை எப்படி? அரச இலையை நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கணும், அதாவது வியாழக்கிழமை மாலை நேரத்திலேயே நீங்க எடுத்து வச்சுக்கலாம். அரச இலை எடுத்து வச்சுக்கிறீங்க, நல்லா கொஞ்சம் அகலமான இலை இருந்தா போதும், கொஞ்சம் பசும் சாணம் இருந்தா போதும். பசும் சாணமாக இருக்க வேணும், ரொம்ப கவனங்க. அந்த பசும் சாணத்தை நீங்க முதல் நாளே எடுத்து வச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னா காலையில 6 to 7 சுக்கிர பகவான் ஓரை நமக்கு இருக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய ஓரையில தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ண போறோம். உங்களுடைய இல்லத்தில், அதாவது உங்களுடைய வீட்டுல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, விளக்கு கொளுத்தி வச்சுக்கிறீங்க. காமாட்சி விளக்கே இருக்கும், எல்லா வீட்லயும் காமாட்சி விளக்கு இருக்கும் இல்லையா? அந்த காமாட்சி விளக்கை ஏத்தி வச்சுக்கிறீங்க. அதுல பசு நெய் இட்டு விளக்கு ஏத்துங்க. எப்பயும் நம்ம நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துவோம். இந்த பரிகாரத்துக்கு பசு நெய் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுவும் நம்ம சாப்பிடக்கூடிய நெய்யா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இந்த பசு நெய்யும் பஞ்சு திரியும் இட்டு விளக்கு ஏத்திண்டு பசும் பால் நிவேத்தியம் பண்ணணும். அதாவது பால் இருக்கு இல்லையா, பசும்பால் கிடைச்சா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, பால் பாக்கெட் கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. கிடைக்காதுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த பாலை நல்லா சுட காய வச்சு அதுல கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையில டைமண்ட் கற்கண்டு போட்டு ஒரு நிவேதானமா ரெடி பண்ணி வச்சிருங்க. இந்த அரச இலை சொன்னேன் இல்லையா, அந்த அரச இலை நுனி இருக்கு பாருங்க, அது வடக்கு திசை நோக்கி இருக்கணுங்க. அதுல கொஞ்சோண்டு சாணம் எடுத்தோம் இல்லையா, அது மேல வச்சுட்டு அப்படி லைட்டா ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல 5 ரூபா நாணயம் இல்ல 1 ரூபா நாணயம் 10 ரூபா நாணயம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாணத்து மேல அந்த நாணயத்தை வைங்க. அதுக்கு முன்னாடி தண்ணியில அலம்பிருங்க, நாணயத்தை வைங்க. அப்படியே என்ன பண்ணுங்க, பூஜை அறையிலே 9 நாள் இருக்கட்டும். அதுக்கு தூப தீபம் மட்டும் காட்டுங்க. மகாலட்சுமி வசி வசி, தனலட்சுமி வசி வசின்னு மட்டும் சொல்லுங்க, போதுமான விஷயம்.